கரூர்ல நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகு மிக கடுமையாக விஜய் மேல விமர்சனம் வைத்தவர்களில் ஒருவர் மாரிதாஸ் தான். அந்த மாரிதாஸ் இப்போ மிக கடுமையாக விஜய்க்கு ஆதரவாக திமுக அரசை திட்டி மட்டுமே பேசி கொண்டிருக்கிறார். அதுக்கும் ஒரு படி மேல போய் விஜயை குறை சொல்ற எல்லாரையுமே திமுகவோட கைக்கூலிகள் அல்லது மறைமுக கூட்டணின்னு பேச தொடங்கிட்டாரு. ஒரு ரெண்டு நாளா தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி அண்ணன் Seeman ஐயும் டார்கெட் பண்ணி இவங்க வந்து திமுகவுக்காக வேலை செய்யறாங்கன்ற மாதிரி சொன்னார். சரி, ஏதோ சொல்லிட்டு போட்டோம், பல பேர் சொல்றாங்க, இவரும் சொல்றாரு, ஏற்கனவே அதுக்கு பொதுவாக பதில் சொல்லியாச்சுன்னு நினைச்சா கடைசியில ஒரு செய்தியை சொன்னார். அப்பதான் கட்டாயம் இவருக்கு பதில் சொல்லி ஆகணும்னு நான் நினைச்சேன். என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்க இதுக்கு வந்து பதில் சொல்றேன்னு சொல்லாதீங்க, சந்தேகம் இன்னும் அதிகமாயிடும் அப்படின்னாரு. சந்தேகம் உண்மையிலே யார் மேல அதிகமாக போகுதுன்னு இந்த காணொலியை பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு தெரியும். இன்னொரு ஒருத்தர் இதே மாதிரி பேசிட்டு திரிகிறவர் வந்து இந்த வலைப்பேச்சு அப்படின்னு ஒரு வலையொலியை வச்சுக்கிட்டு கண்டபடி பேசிட்டு திரிகிற இந்த பிஸ்மின்னு ஒரு ஜீவன் தான், ஜீவராசி தான். அது இப்போ என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே விஜய் வந்து டெல்லியில பேச்சுவார்த்தை நடத்துறது தெரியும். அதில் ஒரு தரப்பு ஒரு ஒரு பக்கம் காங்கிரஸோட நடத்துறா, இன்னொரு பக்கம் பாஜகவோடும் நடந்துகிட்டு இருக்குன்றது திட்டத்தட்ட வெளிப்படையா தெரியும். அப்ப பாஜக எதிர்ப்புக்காகவே தான் இவர் யாரை ஆதரிச்சாலும் ஆதரிப்பார். அப்படிதான் பிஸ்மி ஏற்கனவே கடந்த காலங்களில் சொன்னதுதான். விஜய் வரும்போது கடுமையாக எதுக்கு வரீங்கன்னு கேள்வி கேட்டவர்களில் ஒருவர் தான் இந்த பிஸ்மி. ஆனா இன்னைக்கு நூறு கோடி வாங்கிட்டாரு, நூறு கோடி வாங்கிட்டாரு, அண்ணன் Seeman மேல ஒரு அவதூறை பரப்பிக்கிட்டே இருக்காரு. உண்மையிலேயே கோடிகள்ல வாங்கினது அண்ணன் சீமானா இல்லை இந்த பிஸ்மியா அப்படிங்கிறது தான் இந்த காணொலி பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு தெரிய போற செய்திகள். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ரெண்டு நாளா காணொலிகள் போடும்போது ஏற்பளியுங்கள், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல தொடங்கினேன். சொல்ல தொடங்கின பிறகு உண்மையிலேயே பெரிய அளவுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை பார்க்க முடியுது, ஏற்பளிக்கிறத பார்க்க முடியுது. அதில் பல பேர் இந்த ஏற்பளிப்புன்னு நான் சொல்கிற சொல்ல பற்றியும் எழுதியிருந்தீங்க. மகிழ்ச்சி. இது பெரிய அளவுக்கு பயன்பாட்டில் இல்லாத சொல் தான். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப அதை சொல்லும் போது இன்னும் நிறைய இடத்துல பயன்படுத்துவாங்க. அந்த சொல் பெரிய அளவுக்கு போகும். ஏன்னா பின் தொடர்பாளருங்கிறது ஃபாலோவர்னு பொருள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்கிறதுக்கு சரியான சொல் வந்து ஏற்பளிக்கிறது தான். ஏற்று அளிக்கிறீங்க அப்படிங்கிறது தான். அதனால ஏற்பளிப்பாளர்கள் அப்படின்றது தான் மிகச்சரியான பொருத்தமான சொல்லாக இருக்கும். பல பேர் ரொம்ப நெருக்கமானவங்களே வந்து நான் இது வரைக்கும் பண்ணலை, எனக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலே ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருக்குது. சரி, இப்போவாது செய்கிறீங்களே அப்படின்னு நினச்சிக்கிறேன். சரி, செய்திக்குள்ளே போகலாம். என்னன்னா, Maridhas அவர்கள் இந்த கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகு தொடர்ச்சியாக அதை பற்றி அந்தந்த காலகட்டங்களில் என்ன செய்தி நடக்குதோ அதை பற்றி பேசுவார். மாரிதாஸை பற்றி எல்லாருக்கும் தெரியும். தொடக்கத்தில் அவர் புகழ் பெற்றதே, ஓரளவுக்கு எல்லாராலையும் அறியப்பட்டதே வந்து நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து அவர் பேசினதான். ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி ஒரு ஆட்சி வரைவு ஒன்று வெளியிட்டாங்க. எல்லா கட்சிகளும் தேர்தல் அறிக்கை வெளியிடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஆட்சி வரைவு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன மாதிரி எங்கள் ஆட்சி அமையும், அதாவது வெறும் இந்த அஞ்சாண்டுல இதெல்லாம் செய்யறேன்னு தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுக்கறது மட்டும் இல்லை, நீண்ட காலத்தில் நாங்கள் என்ன செய்து முடிப்போம், எங்களோட நோக்கம் என்ன, எங்களோட ஆட்சியில் இந்த நாடு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு பகுதி நீங்கள் எதை எடுத்தீங்கனாலும் அதை பற்றி விரிவாக அதில் பேசியிருப்பாங்க. அதை எடுத்து சில கேள்விகளை அடிப்படை தெரியாமல் சில கேள்விகளை வச்சாரு. இன்றைக்கும் நீங்கள் அந்த காணொலியை போய் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே யார் அதில் அம்பலப்பட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு பதில் காணொலிகள் கூட அந்த காலகட்டத்திலேயே அண்ணன் வெங்கட் ஒருத்தர் கொடுத்தாரு. இதெல்லாம் நடந்துச்சு. அப்படிதான் Maridhas ஓரளவுக்கு புகழ் பெற்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அது நான் சொல்றது கரோனாவோட தொடக்க காலகட்டம் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு அவர் தொடர்ச்சியாக பேசுகிறார். அவர் யாருன்றது எல்லாருக்கும் தெரியும். மோடி ஏன் ஆதரிக்கிறேன்லாம் புத்தகம் போட்டு வெளியிட்டு அப்படிதான் இன்னும் பெரிய அளவுக்கு புகழ் பெற்றார். இப்போ அந்த Maridhas வந்து இந்த கடந்த ஒரு வாரமாக மிக கடுமையாக காணொலிகளை போட்டுட்டு தான் இருக்காரு. அதில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் விஜயை வந்து மிக கடுமையாக விமர்சித்தவர்களில் அவரும் ஒருத்தர். நம்மளும் விமர்சித்தோம், அவரும் விமர்சிச்சுக்கிட்டு இருந்தார். சரியான கேள்விகளை தான் கேட்டுக்கிட்டு இருந்தார். அரசு மேலே கேள்விகள் இருக்குன்னா எல்லாருக்கும் இருக்கு, நம்ம தரப்புக்கு இருக்கு, வச்சுட்டு தான் இருக்கோம், அவரும் வச்சிருக்கிறார், அதுல சிக்கல் இல்லை. ஆனால் அவர் இந்த கான்ஸ்பிரசி தியரிக்குள்ளெல்லாம் போகவே இல்லை. அதை சொல்லும் போது கூட சொன்னவங்களுக்கு எச்சரிக்கையும் கொடுத்தாரு. இந்த மாதிரி பேசுனேன்னா தேவையில்லாம கைது செய்வாங்க, உள்ளதான் போவீங்க அப்படின்னும் பேசியிருந்தவர் தான் இந்த Maridhas. ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல. நீங்கள் நான் ஏற்கனவே போன காணொலியில சொல்லியிருந்தேன், தொடக்கத்தில் இந்த மாதிரி பேசின Maridhas கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகிறாருன்னு பேசினேன். இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாரும் ஒருமித்த குரல்ல, ஏன்னா Maridhas கடுமையாக விஜய் தரப்பை எதிர்த்துக்கிட்டு இருந்தார். இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடணும், இனிமேல் இவங்களுக்கு அனுமதியே கொடுக்கக்கூடாது, அரசு இது இது வரைக்கும் இவங்களை அனுமதிச்சதே தப்பு, இப்படிதான் அரசு மேலே தப்பு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இதெல்லாம் நடந்த உடனே இந்த மாதிரி பாஜகவோட ஈகோ சிஸ்டம் முழுக்க விஜயை காப்பாத்துறதுக்கு முனையுதுங்கிறத புரிஞ்ச உடனே மாரிதாசும் அவருடைய போக்கை கொஞ்சம் மாத்திக்கிட்டதா பார்க்க முடியுது. இப்ப திமுக தான் பாஜ தவெகக்கு எதிராக அரசியல் செய்யுது அப்படிங்கிறது போல மாரிதாசும் பேச தொடங்கியிருக்கார். அவரும் மாறிட்டாரா? இப்படிதான் அந்த Maridhas இப்போ முழுமையா மாறிட்டாரு. இப்ப திமுக மேலதான் தப்பு, விஜய் மேல பெரிய தப்பு இல்லைங்கிற மாதிரி தான் கடந்த ரெண்டு நாளா பேசிக்கிட்டாரு. குறிப்பா அவரையும் கைது செய்து உடனே விட்டாங்க. அது கைதுன்னு இல்லை, வெறும் என்கொயரி கூட்டிட்டு போகணுன்ற மாதிரி கூட்டிட்டு போயிட்டு விட்டுட்டாங்க. அந்த நாள்ல இருந்து இன்னும் கடுமையா பேசுறாருங்கிறதான் பாக்குறோம். ஆனா அதுல இருந்தா பேசினாரானா இல்லை, கொஞ்சம் முன்னாடியில இருந்து லேசா மாத்திட்டாரு. எந்த அளவுக்குன்னா நம்மளாம் எதிர்க்கும் போது என்ன சொன்னோம்னா, நான் ஒவ்வொன்றா கூட குற்றச்சாட்டுகளை சொல்லி சொல்றேன். விஜய் வந்து முதல்ல விஜய் தான் அதை செய்தாருன்னு யாரும் சொல்லலை. அதே மாதிரி நம்ம அரசு வேணும்னு செய்ததுன்னு நம்ம சொல்லலை, அரசோ இல்லை திமுகவோ வேணும்னு செய்ததுன்னு நம்ம சொல்லலை. ஏன்னா சொல்றதுக்கு எந்த முகாந்திரமோ சான்றுகளோ நம்மள்ட்ட இல்லை, அதனால சொல்லலை. அப்ப நம்ம என்ன குற்றச்சாட்டை வச்சோம்னா, நீங்க நடத்துற கூட்டம், உங்களை பார்க்க வந்த கூட்டம், அங்க ஒண்ணு நடந்துருச்சு, நடந்துச்சுன்னா அதுக்கு பொறுப்பேற்று அந்த இடத்துல இருந்திருக்கணும், அதை சரி செஞ்சிருக்கணும். விஜய் இருந்தா வேற மாதிரி பிரச்சனை ஆயிரும்னு நினைக்கிறீங்களா? சரி, விஜய் இருக்க வேணாம், அவரோட குழு மொத்தமும் அங்கிருந்து, ஏன்னா புசி ஆனந்தை பார்க்கறதுக்கு என்ன பலாயிரம் பேர் வந்துருவாங்களா, ஆதவ அர்ஜுனாவை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான பேர் வந்துருவாங்களா, அவங்களாம் இருந்தால் அந்த நிலைமையை சரி செஞ்சிருக்கணும். ஆனா அந்த இடத்துல இருந்து எல்லாரும் ஓடி போயிட்டு தலைமறைவாயிட்டு இன்னைக்கு வரைக்கும் கூட பல பேர் வெளியவே வராமல் இருக்காங்க. அப்போ இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு குற்றமாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்காங்க, நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க கொஞ்சமாவது ஈவு இறக்கம்னு இருந்திருந்தா அந்த இடத்துல நின்று இருப்பாங்க. சரி, அப்போ ஒரு தவறான முடிவெடுத்து எல்லாரும் சென்னையை நோக்கி வந்துட்டாங்க, இல்லை எங்கே எங்கேயோ போய் தலைமறைவாயிட்டாங்கன்னா அடுத்த நாளாவது சரி ஏதோ ஒரு வகையில் நம்ம தானே காரணமாயிட்டோம், எல்லா கட்சி தலைவர்களும் அங்கே போகிறாங்களே நம்மளும் போகணும்னு வந்திருப்பாங்க. இதை அவங்க செய்யலை. இதுதான் முதன்மையாக நம்ம வைக்கிற குற்றச்சாட்டுன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நம்மளை விடவும் கடுமையாக Maridhas பேசிக்கிட்டு இருந்தார் தொடக்கத்தில். எந்த அளவுக்கு பேசினார்னா நம்ம கூட பேசலை, இந்த புஸ்ஸி ஆனந்த் ஆதவ அர்ஜுனெல்லாம் கூப்பிட்டு போய் வச்சு நொங்கு நொங்கு நொங்குனா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு பேசினவர் தான் இந்த Maridhas. அவர் காணொலிகள்ல இருக்கு, கடந்த ஒரு வாரத்தில் அவர் என்ன பேசியிருக்காருன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதையும் தாண்டி இந்த பிரைவேட் ஜெட்ல போயிட்டு வர அந்த ப கலாச்சாரம் இப்போ ஒன்று பெருகி வருது. அதுவும் விஜய் வந்து இப்போ பிரைவேட் ஜெட்ல தான் போயிட்டு வர்றாரு, ஒவ்வொரு வாரமுமே பிரைவேட் ஜெட்ல போயிட்டு வர்றாரு. இது எப்படி நடக்குது? உதயநிதி அதே மாதிரி பிரைவேட் ஜெட்ல வந்துட்டு போறாரு. அப்போ அதை பத்தி இல்லாமல் இது இது வந்து தனிப்பட்ட செய்தி, அவங்க கிட்ட இருக்கு, போறாங்க வராங்க, நமக்கு அதுல பெரிய நாட்டம் கூட இல்லை அதை பத்தி பேசுறது. அது ஊழல் செஞ்சு இல்லை யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு பெரும் முதலாளியோடதுல வராங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதோ லிங்க் இருக்கு, அப்ப அதை வச்சு இவங்க தவறான ஏதாவது வேலைகள்ல ஈடுபடுறாங்கன்னா நம்ம அப்ப பேசினா அது சரி, அது அரசியல் செய்தி. மற்றபடி அவங்க தனிப்பட்ட முறையில போறாங்க வராங்கன்றதெல்லாம் எடுத்து பேச வேண்டிய தேவை நமக்கு இல்லை. அப்படி நம்ம கடந்து போகும்போது அப்படியெல்லாம் போக முடியாதுன்னு அதை எடுத்து முழு காணொலியே பேசியிருந்தவர் தான் இந்த Maridhas. அந்த அளவுக்கு ஒவ்வொன்றா அக்கக்கா இந்த ரசிகர்கள் எப்படி இருக்காங்க, எவ்வளோ கேவலமா நடந்துக்கிட்டாங்க, அவங்களால தமிழ்நாட்டுக்கே இந்திய அளவுல உலக அளவுல எவ்வளோ கெட்ட பேர் வந்திருக்கு, இது எல்லாத்த பத்தியும் விரிவாக பேசினவர் தான் இந்த Maridhas. ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாற்றங்கள் அது நடந்த அடுத்த நாள்ல இருந்து தொடங்குது. ஏன்னா வெளிநாட்டுல இருந்த அண்ணாமலை சென் சென்னைக்கு வராரு, கரூருக்கு போறாரு, அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் போறாரு. எல்லாருமே அரசு மேல தப்பு, இதுல சதி இருக்கிறது போல பேச தொடங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க தொடங்குனாங்க. அப்ப கூட இவர் தான் அண்ணாமலையை பெருசா ஏற்றுக்கொள்றாத ஏற்றுக்கொள்ளாதவராச்சே Maridhas. அதனால அவர் வந்து தனித்துவமா நம்ம பேசுறது போலதான் பேசிக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் மாறுறாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா குருமூர்த்தியும் பேச தொடங்குறாரு. குருமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, காவல்துறை மேல தவறு இருக்கு, அவர் வந்து விஜய் மேல தவறே இல்லை அப்படின்னு சொல்லலை. அவர் ஒரு மாதிரி ஒரு ஒரு கட்டத்துல அவருமே விஜயை கொஞ்சம் காட்டமா பேசினார். ஏன்னா ரெண்டு நாள்ல விஜய் அவர்கள் தரப்புல இருந்து குருமூர்த்தியை அணுகுனதா செய்திகள் வந்துச்சு. நம்மளும் இன்னைக்கு வரைக்கும் சொல்றோம், விஜய் கிட்ட பேசலன்னு சொன்னாரே தவிர விஜய் தரப்புல யார்கிட்டயுமே பேசலன்னு குருமூர்த்தியும் சொல்லல, விஜய் தரப்புல இருந்து எந்த மறுப்பும் இது வரைக்கும் வரல. அப்ப குருமூர்த்தி விஜய் தரப்பையுமே கூட கொஞ்சம் பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் காவல்துறை மேல லேசா திருப்பி விட்டார். என்ன சொன்னார்னா, மற்ற கட்சி கூட்டத்துக்கு வைக்கிறது போலவே இவங்க வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க, இந்த கூட்டம் வேறன்றது தெரிஞ்சு இவங்க இன்னும் வேற மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், ஒரு ரெண்டு மூன்று மடங்கு ஐந்து மடங்கு கூட இவங்க அதிகப்படுத்தி கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது போல குருமூர்த்தி பேச, Gurumurthy பேசிட்டாருன்னா என்ன ஆகும்? That sets the tone. எல்லாரும் அதே மாதிரி பேச அப்படியே மாறி மொத்தமாக எல்லாரும் இப்படி திரும்பிட்டாங்க. அப்படி திரும்பினவர்களில் ஒருவராக தான் Maridhas இன்னைக்கு பேசுறத நம்ம பார்க்க முடியுது. என்ன ஆச்சு அப்போ? இது வரைக்கும் விஜயை தாக்குன Maridhas இப்போ என்ன பண்றாரு? யாரெல்லாம் வேற யாரெல்லாம் விஜயை தாக்குறாங்களோ அவங்கள தாக்க தொடங்குறாரு. அப்படிதான் கடந்த ரெண்டு நாட்களாக நாம் தமிழர் கட்சியை அண்ணன் Seeman ை பேசிட்டு வர்றாரு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் அவர் காணொலி போட்டிருக்கிறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, மறைமுக கூட்டணி அப்படிங்கிற சொல்லையே பயன்படுத்துறாரு. நாம் தமிழர் கட்சி போன்ற மறைமுக கூட்டணி வச்சிருக்கிறவங்கனே பயன்படுத்துறாரு. இதை எதுக்கு சொல்றாருன்னா, படங்கள் பயன்படுத்தினதை சொல்றாரு. முத என்னன்னா, தங்கள் கட்சியினரால் தங்க கட்சி கூட்டத்தினால ஒரு நாற்பத்தோரு பேரும் இன்னும் பல பேர் பாதிக்கவும் பட்டிருக்கிறாங்க. நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ரொம்ப குறைந்த அளவான எதிர்பார்ப்பு வந்து ஒரு மலர் வணக்கம் செலுத்துறது, நினைவு செலுத்துறது. அந்த நினைவு செலுத்துற வேலையை கூட தவெக செய்யலை. அதை நம்ம கேள்வி கேட்டுட்டு இருந்தோம், தொடக்கத்துலேருந்து கேள்வி கேட்டோம். நம்ம இப்போ கடைசியில் நமக்கு படங்கள்லாம் கிடைக்கிறது ரெண்டு நாள் முன்னாடி தான். கிடைச்ச உடனே நாம் தமிழர் கட்சி தான் முத முத தமிழ்நாட்டில் அந்த இறந்தவர்களுக்கு நினைவு வணக்கம் செலுத்தியது நாம் தமிழர் கட்சி தான். அது குறிப்பாக திருப்பூர் மாவட்டம், அங்கேயே கரூர் மாவட்டம், இவங்கெல்லாம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை செய்யும் போது அந்த பதாகைகள் போட்டு அவங்களோட படங்கள், கிடைச்ச படங்களை வச்சு எடுத்து மலர் வணக்கம் செலுத்தாங்க. இப்போ அதில் படங்கள் என்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் நம்ம செய்ய முடியும். அப்போ கிடைத்த படங்களை வச்சு அங்கே செய்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த படத்தை பல பேர் பயன்படுத்தி பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக விசிகா பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் மற்றவங்களாம் பண்ணியிருக்கிறாங்கன்ற செய்தியை வந்து மாரிதாஸே பதிவு பண்ணுறாரு. பதிவு பண்ணும்போது என்ன சொல்றாரு, எப்பவுமே இறந்தவங்க யாராக இருந்தாலும் எப்படி இறந்திருந்தாலும் அவங்களோட படம், அவங்க எப்படி இயல்பாக இருந்திருப்பாங்களோ அந்த படங்களை எடுத்து தான் இந்த மலர் வணக்கம்லாம் செலுத்துவாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாகும்போது அவங்க பாதிக்கப்பட்ட அந்த இடத்துல செத்த பிறகோ இருக்கிற படங்களை எடுத்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது எப்படி சரியான செயல், இது வந்து யார்கிட்ட இருந்து வருது இந்த படம் அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பி இதை வந்து விசிகா செய்யுதுன்னா பரவாயில்ல, நாம் தமிழர் போன்ற திமுகவோட மறைமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் கூட செய்யுதுன்னு பேசுறாரு. இதே மாதிரி நேத்து ஒரு முழு காணொலி பேசுறாரு, பல செய்திகளை ஒரு பாட்டு பேசிட்டு கடைசியில சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி வந்து இன்னைக்கு திமுகவையே கேள்வி கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே திருப்பி என்ன சொல்றாரு, இதுக்கு யாராவது பதில் சொல்றேன்னு வராதீங்க, நீங்க இன்னும் சந்தேகம் தான் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு சொல்றாரு. நீங்க என்ன வேணா பேசுவீங்க, யாருமே உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, இல்லை பதில் சொல்லக்கூடாது, நீங்க வைக்கிற ஒரு அவதூறான கேள்விகளுக்கு யாரும் பதில் சொல்லக்கூடாது. இப்போ நான் என்ன கேட்குறேன், நாம் தமிழர் கட்சி சரி காசு வாங்கிருச்சு, திமுகவை எதிர்க்கல, என்னென்ன கேள்விகள் இல்லை என்ன குற்றச்சாட்டுகள் நாம் தமிழர் கட்சி வைக்குதுன்னு நம்ம பார்ப்போமே. ஒன்று, சொன்னது ஒரு நேரம், அந்த நேரத்தை நீங்கள் பின்பற்றுறீங்களான்னு கேட்குறோம். சொன்னது யாரு? காவல்துறை கிட்ட மூணுலேருந்து பத்து வரைக்கும் பர்மிஷன் வாங்கியிருக்கோம்னு சொல்றாங்க. சரி, அனுமதி வாங்கினது மூணுலேருந்து பத்து தானே. அப்போ மூணு மணியோ இல்லை பத்து மணியோ நீங்கள் அறிவிச்சு அறிவிப்பு சரியாக வந்திருக்கணும். வந்துச்சா? இவங்க என்ன அறிவிச்சிருந்தாங்க? கரூருக்கு வர நேரத்தை பன்னெண்டு மணின்னு அறிவிச்சாங்க. அப்போ அதுவே அந்த இடத்துல மூணு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நீங்கள் அனுமதியை வாங்கிட்டு பன்னெண்டு மணிக்கே வராருன்னு சொல்றது அனுமதியை மீறிய செயல் தானே.
அதே மாதிரி நாமக்கல்ல எட்டே முக்காக்கு வராருன்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து எட்டே முக்கா கிளம்புறாரு. அங்கே போய் சேரும் போது ரெண்டே கால். அப்போ இதெல்லாம் கேள்வி எழுப்புறோம். இந்த கேள்வியை மாரிதாசும் எழுப்பியிருக்கிறார். இதில் அரசு தரப்புல நம்ம என்ன கேள்வி எழுப்பலாம்னா, மூணு மணிக்கு பர்மிஷன் வாங்கிட்டு பன்னெண்டு மணின்னு ஏன்டா நீ அறிவிக்கிற அப்படின்னு சொல்லி காவல்துறையோ அவங்க அனுமதி கொடுத்தவங்களோ அதை மறுத்திருக்கலாம், இல்லை தடுத்திருக்கலாம், இல்லை அதை தெளிவுபடுத்திருக்கலாம். அப்போ அதை செய்யலைங்கிறது அரசு மேலே ஒரு குறைபாடு. இந்த குறைபாட்டில் நம்மளும் கேள்வி எழுப்பியிருக்கோம். சாட்டை துரைமுருகன் எழுப்பியிருக்கிறார், இடும்பாவனம் கார்த்தி எழுப்பியிருக்கிறார். சரியா? இது ஒன்று. ரெண்டாவது, இந்த கூட்டம் பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இருபத்தேழாயிரம் பேர் வந்தாங்க. இருபத்தேழுல நீங்கள் Maridhas சொல்கிறதே பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் பேருக்கு மேலே வந்தாங்கன்னு சொல்கிற அப்படி. சரி, அவ்வளோ பேர் வந்தாங்கன்னா அதை எப்படி கையாளணும்னு தெரிஞ்சிருக்கணும்ல. நீங்கள் ஒரு கூட்டம் நடத்துவீங்க, எவ்வளோ கூட்டமும் வரும், அதுக்கு உங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, காவல்துறைக்கு மட்டும்தான் பொறுப்பு. என்ன அதுதான் Maridhas சொல்கிறாரா? இப்போ ரெண்டு நாளாக Maridhas இதை சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி இதை சொல்லலையே. நம்ம என்ன சொன்னோம்? முதல்ல ஒரு கூட்டம் நடத்துறீங்கன்னா அந்த கூட்டத்தை நடத்துறவங்க யாரோ அவங்க பொறுப்பு தான் முத. காவல்துறை கிட்ட அனுமதி பெற்று நடத்துறீங்க, அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடக்குது, அல்லது அங்கே யாராவது வந்து ஏதாவது ரவுடித்தனம் பண்றாங்க, அல்லது அந்த கூட்டத்தில் குழப்பம் விளைவிக்க ஏதாவது செய்யறாங்கன்னா அப்ப காவல்துறையோட தலையீடை வந்து இந்த கூட்டம் நடத்துறவங்க நாடுறது தான் சரி. நீங்க கூட்டம் நடத்துறதே காவல்துறை உங்களுக்கு வந்து நடத்தி கொடுக்குமா? இது என்ன மாதிரி பேச்சு? நம்ம இந்த கேள்வியை தான் முதல்ல இருந்து சொல்றோம். முதல் பொறுப்பு அந்த கூட்டத்தை நடத்திய தவெகவுக்கு தான். அது தலைவர்ல இருந்து பொதுச் செயலாளர்ல இருந்து அங்க இருக்கிற நிர்வாகிகள் வரைக்கும் எல்லாரையும் சார்ந்தது தான். அவங்க அங்க பொறுப்பெடுத்து அதை ஒழுங்குபடுத்தாதனால தான் காவல்துறை வந்து ஒழுங்குபடுத்த வேண்டியிருக்கு. அவங்க வந்து ஒழுங்குபடுத்த முயற்சி செய்தும் அது ஒழுங்குபடுத்த முடியாத ஒரு கூட்டமா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி விளைவுகள்லாம் அங்க நேருது. அப்ப இதை சொல்லும் போது நாங்க சொல்றது இது யார் முதல் பொறுப்புன்னு சொல்றோம். காவல்துறைக்கு தான் பொறுப்பு அப்படின்னு சொல்றதை நாங்கள் என்னைக்கும் இன்னைக்கும் ஏற்கல, நேற்றும் ஏற்கல. நாங்கள் அப்படி பேசவே இல்லை. தொடக்கத்துலேருந்து ஒரே மாதிரி பேசுகிறோம். ஆனால் Maridhas தான் தொடக்கத்தில் இவங்க எல்லாரையும் திட்டிட்டு குரங்கு பையன் மாதிரி இருக்கிறான், அங்கே ஏறுறான் இங்கே ஏறுறான், இவனெல்லாம் முதலையே போட்டு அடிச்சு நொறுக்கியிருந்தா இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டான்னு பேசின Maridhas குருமூர்த்தி மற்றும் அனைவரும் மாற்றிக்கொண்டதனால் மாற்றிக்கொண்டு விட்டார். இப்போ அதனால எல்லாரும் மாற்றி பேசணும். அப்படி மாத்தலைன்னா எல்லாரையும் நான் திமுகவோட மறைமுக கூட்டணின்னு சொல்லுவேன், அதுக்கு நீ பதிலும் சொல்லக்கூடாது அப்படின்னா எப்படி? எல்லாத்தையும் தாண்டி நம்ம இன்னொரு ஒரு முதன்மை குற்றச்சாட்டு நான் ஏற்கனவே வச்சதுதான் நடந்துருச்சு. இதை வந்து விஜய் திட்டமிட்டு செய்தார்னு யாரும் சொல்லலை, அரசும் திட்டமிட்டு செய்ததுன்னு நாங்கள் சொல்லலை. அப்ப இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து அதை சரி செஞ்சிருக்க வேண்டிய அந்த பொறுப்பு தவெகவுக்கு இருந்துச்சு, விஜய்க்கே நேரடியா இருக்கு. அதை செய்யலை. செய்யலைன்னா அந்த கேள்வியை கேட்க தான் செய்யணும். இன்னைக்கு வரைக்கும் அங்க போய் பார்க்க கூட இல்லை. அப்ப அதை கேள்வி கேட்கணும்னா கேட்க தான் செய்யணும். அதே மாதிரி அவங்கள வந்து குறைந்த அளவு குறைந்த அளவு சொல்றேன், அவங்க கட்சிக்காரங்க கிட்ட சொல்லி அவங்களுக்கு ஒரு நினைவு மலர் வணக்கம் செலுத்துங்க அப்படின்னு அதுவாச்சும் சொல்லியிருக்கலாம். அதையும் செய்யலை. உங்களை பார்க்க வந்து செத்தவங்களுக்கு கூட இவ்வளவுதான் நீங்க பொறுப்பேற்றுப்பீங்கன்னா என்ன மாதிரி தலைமை பண்புன்ற கேள்வியை தான் அந்த நிகழ்ச்சி நடந்து, இந்த அசம்பாவிதம் நடந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு ஃப்ளைட் ஏற வரும்போதுலேருந்து நாங்கள் சொல்கிறோம், இன்னைக்கு வரைக்கும் அதே தான் சொல்கிறோம். மாரிதாசும் இதே கருத்தை தான் தொடக்கத்தில் சொன்னார். இப்போது இரண்டு நாட்களாக அதை முற்றிலும் மாற்றி கொண்டு விட்டார். அப்ப மாற்றம் Maridhas கிட்ட இருக்குதா இல்லை நாம் தமிழர் கட்சி கிட்ட இருக்கா? இப்போ நான் எனக்கு என்ன கேள்வினா, நாம் தமிழர் கட்சி என்னெல்லாம் கேள்வி கேட்டுச்சோ இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோ அதே எல்லா கேள்விகளையும் Maridhas கேட்டிருக்கிறார். ஆனா இப்ப மாற்றிக்கொண்டு விட்டார். முன்னாடி கேட்டதுனால அப்ப Maridhas, அதாவது இப்ப நாங்க அந்த கேள்வியை தொடக்கத்துல இருந்து இப்போ வரைக்கும் கேட்கறதுனால நாங்க மறைமுகமாக திமுகவோட கூட்டணி, நாம் தமிழர் கட்சி வந்து மறைமுகமாக திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிறது, உங்களுக்கு சந்தேகம் வருது. அப்ப நீங்க சில நாட்கள் இந்த கேள்விகளை நாங்க கேட்ட எல்லா கேள்வியும் நீங்களும் கேட்டீங்களே Maridhas, அப்ப நீங்களும் திமுகவோட மறைமுக கூட்டணி இல்லை டீலிங்ல தான் இருக்கீங்களா? இது என்ன மாதிரி பேச்சு? பாஜக மண்டிட்டு கிடக்குது, விஜயை எப்படியாவது அவங்க பக்கம் கொண்டு வந்துடணும்னு. அந்த பாஜகவை ஆதரிக்கிற மாரிதாஸ்க்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லை, பிண அரசியல்னு சொல்றீங்க. ஆனால் திருமாவளவன் இந்த படங்களை எடுத்து இன்னைக்கு நினைவு கூர்றாரு, அது வந்து பிண அரசியல்னு சொல்றீங்க. பாஜகவை விட பிண அரசியல் எவ்வளவோ இருக்கு சான்றுகள், அதெல்லாம் விட்டுருவோம். இந்த கரூரை மட்டும் எடுத்துக்குவோம். எப்படி அடுத்த நாளே அடுத்த நாளே அங்க போயிட்டு அரசு மேல மட்டும்தான் குற்றச்சாட்டு வச்சாங்களே இந்த பாஜக தலைவர்கள், அன்னைக்கு நீங்க எப்படி குற்றச்சாட்டு வைக்கலையே? அப்ப அன்னைக்கே மண்டியிட தொடங்கிருச்சு பாஜக. யார்கிட்ட? தவெக, நேத்து வந்த கட்சி கிட்ட. நூறு ஆண்டு ஆர்எஸ்எஸ் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகளை கடந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க பல மாநிலங்களை ஆண்டுகிட்டு இருக்க பாஜக, ஒரு நடிகர் புதுசா கட்சி தொடங்கிறாரு, அங்க போயிட்டு மண்டியிடுறீங்க. அப்ப அது வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நான் ஏன் மோடியை ஆதரிக்கிறேன்னு சேர்த்துக்கோங்களேன், விஜயிடம் போய் மண்டியிட்டதனால் தான் நான் மோடியை ஆதரிக்கிறேன்னு சொல்லுங்களேன். அப்ப இந்த மாதிரி கேடு கெட்ட அரசியலை செய்யறது பாஜக இந்த இடத்துல. பிண அரசியல் உண்மையிலே நாற்பத்தோரு பேர் செத்திருக்கும் போதே இந்த அரசியலை தொடங்கிருச்சு. இது வரைக்கும் எத்தனையோ கொலைகள் இன்னும் நிறைய நடந்திருக்கு இங்க தமிழ்நாட்டில். ஏதாவது ஒண்ணுத்துக்கு பாஜக இப்படி ஒரு எம்பி குழு அமைச்சிருக்கா? எதுக்காக எங்க அமைக்குது? கள்ளச்சாராய மரணம் நடக்குதுங்க. கள்ளச்சாராய மரணத்துக்கு இதே மாதிரி ஒரு எம்பி குழுவை போட்டிருந்தா அங்க யாரும் அவங்க பக்கம் திருப்பி இருப்பாங்க? யாரையுமே திருப்பி இருக்க முடியாது. ஏன்னா அங்க திமுக அரசோட குறைபாடு அது. நேரடியா திமுக தான் பொறுப்பு அதுக்கு. திமுகவை ஏற்கனவே எதிர்க்கிறாங்க. அந்த இடத்துல ஆதாயம்னு பெருசா இவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அதனால அதை செய்யலை. இந்த இடத்துல தவெக தான் நடத்துது கூட்டத்தை. இப்ப திமுக அரசு இப்ப இந்த இடத்துல தவெகவை காப்பாத்தி திமுக அரசு மேல குறை சொல்லி தவெகவை காப்பாத்தி விட்டா தவெகவை நம்ம பக்கம் இழுக்கலாம். இதுக்கு பேர் பின்ன அரசியல் எல்லாமே என்ன? கொஞ்சமாவது கொஞ்சமாவது ஈவு இறக்கம், ஏதாவது மனித பண்பு, அது பாஜக காரங்கிட்டே இருக்காது. ஆனா இந்த பாஜகவை ஆதரிக்கும் Maridhas கிட்ட கொஞ்சமாவது இதெல்லாம் இருந்துச்சுன்னா, இத்தனை நாள் நீங்க பேசுனீங்கல்ல, அந்த பேச்சுக்கான ஜஸ்டிஃபிகேஷனை நீங்களே சொல்லுங்க. ஏன் அப்படி பேசுனீங்க, ஏன் மாத்துனீங்க சொல்லுங்களேன்.
Maridhas சொன்னா மாத்திருக்கலாம், நாங்க மாத்தல எங்க ஸ்டாண்டை. விஜய் மேல, விஜய் கட்சி மேல இவ்வளவு குறைபாடுகள் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் தலைமறைவா இருக்காரு அவங்க கட்சியின் பொதுச் செயலாளர். இதை தொடர்ச்சியா கேள்வி எழுப்புறது நாம் தமிழர் கட்சி தான். திரும்பவும் நீங்க எந்த அரசு மேல கேள்வி எழுப்புறீங்களோ அதை விட அதிகமான கேள்விகளை காட்டமாக நாங்க எழுப்பிக்கிட்டு தான் இருக்கோம். முதல்ல நடந்துருச்சு, சரி, அதுல வந்து அரசுக்கும் பொறுப்பு இருக்கு, அது இருக்கட்டும். அரசு நடவடிக்கை எடுக்கணும்ல. அவங்க அதிகாரிகளை யாரையாவது பணி நீக்கம் செஞ்சாங்களா, அல்லது இப்போதைக்காச்சும் சஸ்பெண்ட் பண்ணியாச்சும் வச்சாங்களா? இல்லை, இதெல்லாம் செய்யல. இது இது ஒரு பக்கம். இந்த கட்சி கூட்டம் நடத்துனாங்க, அனுமதி வாங்கினாங்க, அதுல இவ்வளவு குறைபாடுகள் இருக்கு, அவங்க சொன்னதெல்லாம் பின்பற்றல, இதெல்லாம் அவங்க காவல்துறை தரப்புலேயே வந்து விளக்கம் கொடுக்குறாங்கல்ல. அந்த கொடுத்த விளக்கங்களின் பால் நடவடிக்கை என்ன எடுக்கப்பட்டது? நீங்க நம்புறீங்களா? புசி ஆனந்த் வந்து தலைமறைவா இருக்காரு, அவரை கைது செய்யவே முடியல காவல்துறையினால. இதை இதை வந்து Maridhas நம்புறாரா? அப்ப ஏதோ ஒரு காரணத்துக்காக திமுக தவெகவை காப்பாத்த பாக்குது, இந்த இடத்துல அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம பாத்துக்குது. அப்ப இதை கேள்வி எழுப்புறது யாரு? நாம் தமிழர் கட்சி தான் முதன்மையா கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கு. நீங்க அந்த கேள்வி எழுப்புனா தவெக பக்கம் ஏதாவது கோச்சிக்குவாங்களோ வரமாட்டாங்களோன்றதுக்காக நீங்க மாறி இருக்கலாம் Maridhas. நாங்க மாறல. நாங்க அந்த கேள்வி அரசை நோக்கி தான் கேட்கிறோம். அரசை நோக்கி கேட்கும் போது அது யாரையும் தாக்குது, தாவேக்காவையும் தாக்குது. ஏன்னா ஏன் தவெக மேல இந்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, முதுகெலும்பற்ற த ஸ்டாலின் அரசு நடவடிக்கை எடுக்கலன்ற கேள்வியை நாங்க எழுப்பிட்டு தானே இருக்கோம். ஒன்னே ஒன்று தான் நாம் தமிழர் கட்சி செய்யலை, என்னன்னா இந்த உட்காந்து கான்ஸ்பிரசி தியரி பேசுறது, இதை பண்ணுவாங்க அதை பண்ணுவாங்கன்னு பேசுறது, இதெல்லாம் பேசவே இல்லை. அன்னைக்கும் பேசலை, இன்னைக்கும் பேசலை, இதுக்கு முன்னாடி எந்த நிகழ்வுக்கும் பேசலை. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இந்த படம்லாம் ரிவ்யூ பண்ணுவார் இட்ஸ் பிரசாந்த்னு. அவர் உட்காந்து சாட்டை துரைமுருகன் கரூரில் போயிட்டு காணொலிகளை எடுத்துகிட்டு வர்றார். எடுத்துகிட்டு வந்த உடனே இவர் எடுக்கலாம், இவரை கைது செய்ய மாட்டார்கள், நான் போய் எடுத்தால் கைது செய்வார்கள், Maridhas எடுத்தால் கைது செய்வார்கள்னு போடுறாரு. இது என்ன இது என்ன மாதிரி பேச்சு? அங்கே நடக்குது, நடந்த இடத்துக்கு போய் காணொலி எடுக்கிறதுங்கிறது ஏதோ இன்னைக்கு மட்டும் செய்யலை. இப்போ நீங்கள் வெறும் சாட்டை துரைமுருகனே எடுத்துக்கிட்டீங்க, சாட்டை வலைவலியே எடுத்துக்கிட்டீங்கன்னா கள்ளச்சாராய மரணம் நடந்த இடத்துக்கு போயிருக்காங்க, வேங்கை வயல் நடந்த இடத்துக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி சிக்கல்கள் நடக்கும்போது பரந்தூருக்கு போய் முழுமையாக அந்த மாதிரி ஒரு ஆவணப்படம் பரந்தூரில் என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. அப்படி ஒவ்வொரு நிகழ்வு ஒவ்வொரு இடத்துல நடக்கிறதையும் சரியாக முழுமையாக கொண்டு வந்து மக்கள் பார்வையிலிருந்து அதை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அதை பாருங்க, முடிஞ்சா செய்யுங்க. உங்களால செய்ய முடியலங்கிறதுக்காக அதை செஞ்சா கைது பண்ணிடுவாங்கன்னா அப்ப ஏன் கள்ளச்சாராய மரணங்களை பத்தி கள்ளக்குறிச்சியில் எடுக்கும்போது ஏன் கைது பண்ணல? ஏன் வேங்கை வயல்ல போய் எடுக்கும்போது கைது பண்ணல? ஏன் பரந்தூர்ல எடுக்கும்போது கைது பண்ண முடியல? அதெல்லாம் திமுகவை எதிர்த்து தானே, நேரடியா திமுக தானே அதுல தலையிட்டு இருக்கு. திமுக எதிர்த்து தானே அன்னைக்கும் கைது நடக்கல தானே. இன்னைக்கு தவெகவை எதிர்த்து இருந்தா மட்டும் நீங்கெல்லாம் பொங்கிட்டு வர்றதுக்கான காரணம் என்ன? இதை பிரசாந்த் மட்டும் சொன்னா பரவாயில்ல, மாரிதாசும் சொல்றாரு, போற போக்குல அதை சொல்றாரு.
இப்போ இது வந்து ரொம்ப கேவலமான இழிவான அரசியல். இதை வந்து ஓரளவுக்கு பண்பட்ட மாதிரி வந்து இந்த சான்றுகளை வச்சுக்கிட்டு பேசுகிற Maridhas அவர்கள் அவ்வளவு சான்றுகளோட பல செய்திகளை பேசிட்டு இந்த மாதிரி கேவலமான அரசியல் செய்கிற செய்திகளையும் பேசக்கூடாதுங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். நீங்கள் பேசிட்டு அதுக்கு நாங்கள் பதிலே சொல்லக்கூடாதுன்னுலாம் நினைக்காதீங்க. நீங்கள் வைக்கிறது அவதூறு, எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் சும்மா போகிற போக்கில் உங்கள் அரசியலுக்காக பேசுறீங்கன்னா கடுமையான எதிர்வினைகள் வந்து தான் தீரும். அடுத்து இதே மாதிரி இதே மாதிரி தான் ஒரு குற்றச்சாட்டை யார் வைக்கிறாங்கன்னா, இந்த பக்கம் Maridhas அவரு கம்ப்ளீட் ரைட் விங்னா கம்ப்ளீட் அவங்களுக்கு எதிராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிற பிஸ்மி அவர்கள். இந்த ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தர் ஒருத்தரை எதிர்த்துப்பாங்க. ஆனால் விஜய்னு வரும்போது ரெண்டு பேரும் ஆதரிப்பாங்க. அதுதான் கேடுகெட்ட கேவலமான அரசியல். என்னன்னா, எதிர்க்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, யார் வேணா எதிர்க்கலாம், யாரை வேணா, அதுல நமக்கு எந்த சிக்கல் இல்லை. சிக்கல் என்னன்னா, நீங்க விஜய் ஆதரிக்கீங்கன்றதுக்காக எல்லாரும் ஆதரிக்கணும். அப்படி ஆதரிக்கல, விஜய் எதிர்த்து கேள்விகள் கேட்குறாங்கன்னா உடனே அவங்களாம் காசு வாங்கிட்டாங்க, திமுக கிட்ட சோரம் போயிட்டாங்க, நூறு கோடி வாங்கிட்டாங்கன்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இந்த பிஸ்மி பேசிட்டு திரியிறாங்க. அதாவது என்ன அவரை போய் நீங்க அவன் இவன் சொல்றீங்கன்னா, அவர் அப்படிதான் பேசிட்டு வர்றாரு எல்லா இடத்துலையும். அவர் தான் தொடக்கத்துல இந்த நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதை பத்தி கடுமையாக தொலைக்காட்சி ஊடக விவாதங்கள்ல பேசினவர் தான் இந்த பிஸ்மி. இன்னைக்கு ஏன் மாத்திக்கிட்டாரு? அன்னைக்கு அப்படி காட்டமாக பேசிய பிஸ்மி இன்று விஜய் தான் வரணும், விஜய் வந்து அதாவது ஒரு ஒரு கட்டத்தில் சொல்றாரு, விஜயை யாராலும் முடக்கி போட முடியாது அப்படிங்கிறாரு. யாரும் போட முடியாது, அவரே போட்டுக்குவார். அவர் முடங்கியே தான் கிடக்கிறாரு. இதுக்கு இதுக்கு மேலே யார் அவரை முடக்க முடியும்? நாங்கள் எந்திரிச்சு வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு தான் கேட்குறோம். அவர் தாங்க முடக்கி கிடக்கிறாரு. அவரை இதுக்கு மேலே வேற யாராவது முடக்கி போட்டுருணுமா? நூறு கோடி வாங்கிட்டாங்க, விஜய் எதிர்த்தா நூறு கோடி வாங்கிட்டாங்க. கொஞ்சமாவது கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா? சரி, தொடக்கத்தில் இது நடந்த உடனே விஜய் தரப்புல, அதான் அரசு தரப்புல பத்து லட்சம் அறிவிச்ச உடனே விஜய் தரப்புல இருபது லட்சம் அறிவிச்ச உடனே இந்த பிஸ்மி தான் சொன்னார் ஒரு கோடி கொடுக்கணும் விஜய் அப்படின்னாரு. சரி, நீங்க தானே சொன்னீங்க, நீங்க அன்னைக்கு ஏன் ஒரு கோடி கொடுக்கணும் விஜய்க்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறீங்க? அப்ப நீங்க ஏதாவது திமுக கிட்ட காசு வாங்கிட்டீங்களா? இது என்ன மாதிரி பேச்சு? நீங்க சொல்லலாம், நீங்க ஏதாவது கருத்து சொல்லணும்னா சொல்லலாம், உங்களுக்கு அதுக்கான எல்லா உரிமையும் உண்டு. ஆனா மற்றவர்கள் கருத்து சொல்லக்கூடாது. சொன்னா உடனே அங்க நூறு கோடி அப்படின்னு வந்துருவீங்க நீங்க. அண்ணன் Seeman அவர்கள் ஒரு படம் பார்க்குறாரு. அந்த படத்தோட ப்ரொடியூசர் யாரு? ஆகாஷ் பாஸ்கரன் சொல்றாங்க. ஆகாஷ் பாஸ்கரன் மட்டும் இல்லை, ஒரு நாலு தயாரிப்பாளர்கள் இருக்காங்கன்றது தான் அந்த படத்தை பார்க்குறவங்க சொல்ற செய்தி இல்லையா? அந்த நாலு தயாரிப்பாளர்களில் ஒருத்தர் அண்ணன் Seeman ஐ அன்னைக்கு அந்த படத்தை உங்களுக்கு தனியாக காட்சி போட்டு காட்டுறோன்றாங்க. பல படங்கள் பார்த்துருக்கிறாரு, அந்த மாதிரி தான் பார்த்தாரு. சரி, இந்த படத்தை விநியோகம் செய்தது ரெட் ரெட் ஜெயண்ட்டு, அதனால Seeman வந்து காசு வாங்கிட்டார் அப்படின்னா, Vetrimaaran அவர்கள் இயக்கி வெளியான படம் தான் விடுதலை. அந்த விடுதலையையும் விநியோகம் செய்தது ரெட் ஜெயண்ட் தான். அந்த படத்துக்கும் அண்ணன் Seeman அவர்களுக்கு தனி காட்சி போட்டு காட்டப்பட்டது. அதை பார்த்துட்டும் அன்னைக்கு வந்து பேசினாரு. அன்னைக்கு ரெட் ஜெயண்ட் கிட்ட இல்லை திமுக கிட்ட காசு வாங்கிட்டாரா? இப்படிலாம் குற்றச்சாட்டு வைப்பீங்கன்னா மிஸ்டர் பிஸ்மி, ரொம்ப எளிமையாக கேட்குறேன். சன் பிக்சர்ஸ் கிட்டையும் ரெட் ஜெயண்ட் கிட்டையும் எத்தனை படம் நடிச்சிருக்கிறாரு விஜய்? நடித்த எத்தனை படத்தை அவங்க விநியோகம் செய்திருக்கிறாங்க? ஏன் சர்க்கார் பீஸ்ட் வரைக்கும் சன் பிக்சர்ஸ் தானே? அப்போ அந்த இடத்துலலாம் உண்மையிலேயே பெட்டி வாங்கிட்டு திமுக தரப்புல பெட்டி வாங்கிட்டு நடித்தவர் தானே இந்த விஜய். அவரை ஆதரிச்சுக்கிட்டு நீங்க மற்றவங்கள நூறு கோடி வாங்கிட்டாங்க. எங்க திமுக கிட்ட இருந்து? திமுக கிட்ட இருந்து அதிகமாக பணம் வாங்கினதே விஜய் தாங்க. அப்ப இந்த மாதிரி கேவலமான ஒரு அரசியல் அடிப்படையே இல்லாம பேசிட்டு இருக்கிற இந்த பிஸ்மி கிட்டலாம் என்ன அப்படிதான் பேசுவார். ஏன்னா அவர் யாருன்னா படங்களை ரிவ்யூ பண்றவர் தான். படத்தை ரிவ்யூ பண்றதை பத்தி அவரே குறை சொல்றாரு. அப்ப இவர் எத்தனை இடத்துல பெட்டி வாங்கியிருப்பாரு? படம் ரிவ்யூ பண்றதா காசு வாங்குறாங்கன்னா இப்ப நீங்க அதையே தொழிலா செய்றீங்களா, எத்தனை இடத்துல எவ்வளவு காசு வாங்கியிருப்பீங்க? எல்லாம் தாண்டி பாலா கிட்ட மேடையிலேயே நீங்க அசிங்கப்பட்டீங்களா? இயக்குனர் பாலா கிட்ட நினைவு இருக்குல்ல? அதாவது பிஸ்மி யாரு அப்படின்னா பயங்கரமா ரிவ்யூ பண்ணுவாரு அப்படின்னு பேசும்போது பாலா அவர்கள் அவரோட ஒரு படத்துக்கு மேடையில இருந்து பேசும்போது பிஸ்மி ஏதோ கேள்வி கேட்க அவரை போட்டு கலாய்ச்சி விட்டாரு. தெரியுமே, நீங்க தான் பெரிய பிஸ்மி வந்து படம் எடுத்திருக்காரு தெரியுமா? ஆமா, பிட்டு படம். ஆ பிட்டு படம் இல்லையா, படம் எடுத்தாரா அதுல பிட்டு இருந்துச்சான். ஐயோ, படத்துல பிட்டு இருந்தா தானே என் பிட்டு படம். இதுனா புது டெஃபினேஷனா இருக்கு. இது படம் எடுத்தாரா அதுல பிட்டு இருந்துச்சான். சரி, ஏதோ ஒன்று பிட்டு படமோ இல்லை அவர் படத்துல பிட்டு இருந்துச்சோ, ஆ இந்த மாதிரி ஒரு படம் எடுத்தாருன்னு போட்டு அவரை மேடையிலே வச்சு பாலா கலாய்ச்சாரு. அன்னைக்கெல்லாம் எங்க போச்சு உங்க மூஞ்சி? இப்படி தானே கை வச்சுக்கிட்டு தலையை தொங்க போட்டீங்க மிஸ்டர் பிஸ்மி. கவனமா இருங்க, நீங்க பேசுங்க, எதிர்த்து பேசலாம், அதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. அதுக்காக அவதூறு பரப்பக்கூடாது. நூறு கோடி நூறு கோடி ரொம்ப எளிமையா கேட்குறேங்க. அவ்வளோ எளிதா நீங்க திமுக தரப்ப நூறு கோடி கொடுத்துருவான்னு நினைக்கிறீங்களா? சரி, அவ்வளோ எளிது விஜயை எதிர்த்து இப்படி பேசினா நூறு கோடி கொடுத்துருவாங்கன்னா, சரி அண்ணன் Seeman பேசினா அதுக்கு நூறு கோடி கொடுக்குறாங்க. இந்த பிஸ்மி நல்லா தான் முன்னாடி பேசுனீங்களே விஜய் எதிர்ப்பு, அதே மாதிரி நல்லா காட்டமாக பேசுங்க. பேசினா உங்களுக்கு நூறு கோடி இல்லைனாலும் ஒரு கோடி ரெண்டு கோடியாவது கொடுப்பாங்கல்ல. அதுக்கு தானே இவ்வளோ பேச்சு பேசுறீங்க, அதுதானே நீங்கள் விஜய் கிட்ட இருந்து வாங்குறீங்க. இல்லைன்னா எதுக்காக விஜயை எதிர்த்த, விஜய் அரசியல் பிரவேசத்தை எதிர்த்த பிஸ்மி அவர்கள் இப்போது எதற்காக ஆதரிக்கிறார்? அதற்கு அவர் கொடுத்த காரணம் என்ன? எதுவுமே சொல்லல. அதனால தான் சொல்கிறோம், பிஸ்மியும் காசு வாங்கிட்டு தான் விஜய் கிட்ட இருந்து, விஜய் தரப்பு கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு தான் இப்படி பேசுறாரு. அது லட்சத்தில் வாங்கினாரோ கோடியில் வாங்கினாரோ நமக்கு தெரியாது, ஆனால் வாங்கிட்டு தான் பேசுறாரு. அது எவ்வளோன்னு நமக்கு தெரியாதனால நாங்கள் இந்த அளவுக்காவது நேர்மையாக தெரியாது, ஆனால் வாங்கிட்டு பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம் நீங்கள் வைக்கிறது போல. ஆனால் நீங்கள் கண்மூடித்தனமாக நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி பைத்தியக்கார மாதிரி. இந்த ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம், பத்தாயிரம் பிம்பிளிக்கு பிலாப்பி மாதிரி இந்த ஆள் நூறு கோடி நூறு கோடி நூறு கோடின்னு ஒரு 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 மூணு நாலு நாளாக பைத்தியம் பிடிச்ச மாதிரி எல்லா இடத்துலையும் நூறு கோடின்னு சொல்லிட்டு திரியிற. அதில் கமெண்ட் பாக்ஸ் வேற லாக் பண்ண, யாராவது வந்து எதுவும் கேள்வி கேட்டுறக்கூடாதுன்னு. நல்லா பேசுங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. விஜய் தரப்புலேருந்து இன்னும் உங்களுக்கு காசு கொண்டு வந்து தரணும்னா மகிழ்ச்சி, பிஸ்மி நல்லா இருக்கட்டுமே, அவ்வளோதான் நம்மளும் சொல்ல முடியும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ரைட் விங்காக இருக்கலாம், லெஃப்ட் விங்காக இருக்கலாம், இந்த கருத்து சார்ந்தவங்களா இருக்கலாம், அந்த கருத்து சார்ந்தவங்களா இருக்கலாம். ஆனால் எல்லாரும் மிக கேவலமான கொடிய ஒரு அரசியலை இந்த நாற்பத்தோரு பேர் இறப்பு மேலே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் அந்த நாற்பத்தோரு பேர் பக்கத்தில் நின்று சரியான கேள்விகளை அன்றிலிருந்து இன்று வரை நமது தரப்பு, நாம் தமிழர் கட்சி தரப்பு கேட்டுட்டு தான் இருக்கு. அது இவங்க செய்கிற அரசியலுக்கு இடையூறாக இருக்கு. அதனால தான் நம்ம மேலே அவதூறுகளை பரப்புறாங்க. இந்த மாதிரி எவ்வளவோ அவதூறை பார்த்துருக்கோம், இப்பவும் பார்க்குறோம். வரும் அவதூறுகளை அடித்து நொறுக்கும், பொடி பொடியாக்கும். நன்றி, வணக்கம்.